Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டிப்ஸோட வீடியோ நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பனியன் கிளாத்து ஸ்டிச் பண்ணும்போது நூல் வந்து விட்டு விட்டு நம்மளுக்கு வரும், தையல் வந்து ஒழுங்காக வராது. அதுக்கான டிப்ஸோடு இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பரை இந்த நீள வாக்கில் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா பேப்பர் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது அந்த தையலோட வித்தியாசம் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ நான் வந்து நார்மலாக நான் உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து இது பனியன் கிளாத்தோட ஃபேண்ட்டு. அந்த ஃபேண்ட்டில் வந்து எவ்வளோக்கு தைக்கணுமோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. மார்க் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி நான் வந்து மேலே வந்து தையல் போட்டுக்கிட்டே வர்றேன். தையல் தைக்கும்போது மேலே உள்ள தையலில் வந்து எந்த ஒரு ஃபால்ட்டுமே இல்லை, அதாவது நூல் கரெக்டாக இருக்குது. ஆனால் பேக் சைடு பார்த்தீங்க அப்படின்னா நூல் வந்து விட்டு விட்டு இருக்குது. உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இதுக்கு கீழே வந்து பேப்பர் வந்து ஸ்டிச் பண்ணி காட்டுறேன், அதோட வித்தியாசத்தையும் பாருங்கள். இப்போ சில பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, கீழே வந்து நூல் வந்து விட்டு விட்டு வருது, அப்போ கீழே பேப்பர் வச்சு ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. நான் அதையும் நான் தச்சு காட்டுறேன் பாருங்கள். கீழே தான் நான் பேப்பர் வச்சு மேலே வந்து நான் தையல் போடுறேன். எந்த அளவுக்கு தைக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம தச்சு எடுத்துட்டு இது ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த பேப்பரை நீங்கள் அப்படியே எடுத்தாலே வந்துடும். பாருங்கள், இதில் எப்படி நூல் இருக்குதுன்னு பாருங்கள். நான் கீழே பேப்பர் வச்சு தான் நான் வந்து தையல் போட்டிருக்கேன். ஆனால் இந்த பேப்பர் எடுத்ததுக்கப்புறமும் பாருங்கள், நூல் வந்து அங்கங்கே விட்டு விட்டு தான் வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பாதிக்கு தையல் நல்லா விட்டுருக்கும், பாதி இடத்துல வந்து கேப் இருக்குது பாருங்கள். இந்த மிஸ்டேக்கு வராமல் இருக்கிறதுக்கு நான் வந்து பேப்பர் எடுத்து மேலே வச்சு நான் உங்களுக்கு தையல் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இதுக்குள்ள வித்தியாசத்தை மட்டும் பாருங்கள். இப்போ இதே இது இன்னொரு ஃபேண்ட்டு கால் பக்கத்துக்கு நான் அடித்து காட்டுறேன் பாருங்கள். அதே இது எந்த சைட்லேருந்து தைக்கிறோமோ அதையும் நம்ம நேராக கரெக்டாக வச்சுட்டு எந்த அளவுக்கு தைக்கணுமோ அதுக்கு நேராக பேப்பர் இது மாதிரி நான் ஸ்ட்ரைட்டாக வச்சு தையல் போட்டிருக்கேன். இது மாதிரி ஒரு சின்ன டிப்ஸ் நம்ம யூஸ் பண்ணி பனியன் கிளாத்து தைக்கும்போது எந்த ஒரு டென்ஷனுமே இல்லாமல் ஃப்ரீயாக நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதுக்குள்ளே வித்தியாசத்தை பாருங்கள். இப்போ நான் பேப்பரை ரிமூவ் பண்ணிவிட்டு காட்டுறேன். பேப்பரை லைட்டாக எடுத்தாலே உங்களுக்கு வந்துடும், தையல் அப்படியே தான் இருக்கும் பாருங்கள். இதில் எந்த ஒரு கேப்புமே இல்லை, தையல் ஸ்ட்ரைட்டாக இருக்குது. இதே இது பேக் சைடு காட்டுறேன் பாருங்கள். பின்னாடி ஒயிட் நூல் தான் போட்டிருக்கேன். எந்த இடத்துலையுமே அந்த கேப் இல்லாமல் நீட்டாக எவ்வளோ இதாக இருக்குதுன்னு பாருங்கள்.
இது மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் யூஸ் பண்ணி நம்ம தையலில் எந்த அளவுக்கு டெவலப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம தைக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.